ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என் பெயரையே எப்பொழுதும் சொல்கிறவர்கள், என்னையே அனைத்திற்குமாக நம்பும் என் பிள்ளைகள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து காத்திருப்பார்கள். இந்த உலகமும் அதனுடைய ஆசை வலைகளால் உண்டான அனைத்தும் அழிந்துவிடும். ஆனால் என் மீது வைத்த நம்பிக்கை மட்டும் என்றும் அழியாது. என் மீது எந்த பக்தனுக்கு முழு பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்படுகின்றன. யார் என்னை பெரிதும் நேசிக்கிறாரோ அவருடைய பார்வையில் நான் அகண்டமாக இடைவிடாது இருக்கின்றேன். நான் இல்லாது அவர்களுக்கு இவ்வுலகில் அனைத்தும் சூன்யமாக தெரியும். அவருடைய வாயில் இருந்து என்னுடைய பெருமை மட்டுமே வெளிவரும். அப்படி என்னை வழிபடும் போது உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. நீ நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற ஆரம்பித்து இருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமரவிடாமல் அலை கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக் கூடாது என்று அவ்வப்போது உன்னை குழப்பத்தில் ஆழ்த்துகிறது. உனக்கான அத்தனை கதவுகளும் அடைப்பட்டு விட்டதாக உணர்கிறாய். இனி ஒன்றும் செய்வதற்கு இல்லை என்று குழம்பி தவிக்கிறாய். என்னுடைய லீலைகளை நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பார்த்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? என் பிள்ளையின் சந்தோஷத்தின் சாவி இந்த தகப்பனிடமே உள்ளது. அலைப்பாயும் உன் மனதை அடக்கு. அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னை முழுவதுமாக சரணாகதி அடைந்துவிடு. உன் பாதையிலுள்ள முட்கள் எல்லாம் நீக்கப்படும். அடைக்கப்பட்டது என்று நீ நினைக்கும் உன் அத்தனை கதவுகளும் உனக்காக திறக்கப்படும். உன் வாழ்வை என்னிடம் ஒப்படைத்து விடு. இருள் நீங்கி சூரியோதயம் காண்பாய். உனக்கான கதவுகள் திறக்கப்படும் போது மகிழ்ச்சியான எதிர்காலத்தை சந்தோஷமாக ஏற்று நிற்பாய். இந்த எனது வாக்கின் மேல் முழு நம்பிக்கை வை. ஆம் தங்கமே, உனக்கான கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன.
உன் வாழ்வின் சந்தோஷத்திற்கான சாவியை உன் கையிலேயே நான் கொடுக்கப் போகிறேன். இந்த நொடி முதல் நீ மகிழ்ச்சியாக வாழப் போகிறாய் என்பதை முதலில் நீ நம்பு. உன் தீர்க்கமான நம்பிக்கையை நான் பலிக்க செய்கிறேன். இனி ஒளி மிகுந்த பாதையில் பயணிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.